مرد آباد مرد آباد مرد آباد مرد آباد مرد آباد بند کرو بند کرو بند کرو سپلیس سپلیس بند کرو پی پی بند کرو مرد آباد سپلیس مرد آباد strength, gin if� ki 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 aaa ki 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 ki, ki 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 ki, ki ozani ki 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 kiivad

இந்தியா கூட்டணி எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் அந்த காட்சிகளை பார்க்கிறோம் நீட் தேர்வு முறைகேடுகள் மத்திய விசாரணை அமைப்புகளை அரசியல் ஆதாயத்திற்கு பயன்படுத்துவதை கண்டித்தும் அங்கு முழக்கங்கள் எழுப்பப்படுகின்றன நீட் முறைகேடு உள்ளிட்ட முக்கிய விவகாரங்கள் பற்றி நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த போராட்டமானது இந்தியா கூட்டணி எம்பிக்களால் அங்கு முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது ஒன்றிய அரசை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பப்பட்டு வருகின்றன தமிழ்நாடு Having passed the plus two examination is a huge mark. Why we are uh, forcing the people to go for another examination? So the now the problem in the North India is there are some uh, manipulations in the need. Of course, manipulations and the basic need of the uh, need itself is, is being questioned by our leader, uh, by our uh, DMK party. Government is saying it uh, is second social justice. justice. Huh? Government saying they are ready to discuss on need. Uh, let them open the discussion. நீட் தேர்வு முறைகேடு உள்ளிட்ட முக்கிய விவகாரங்கள் பற்றி விவாதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இந்தியா கூட்டணி எம்பிக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள் அந்த காட்சியை பார்த்தோம் உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ளைக்கான கிளிக் பண்ணுங்க